பான் கார்டு முக்கிய ஆவணமாக இருந்து வருகிறது. அரசு திட்டங்கள் முதல் வங்கி பரிவர்த்தனை வரை அனைத்து சேவைகளுக்கும் பான் கார்டு முக்கிய ஆவணமாக இருந்து வருகிறது. பான் கார்டை வருமான வரித்துறை நிர்வகித்து வருகிறது. இதற்கிடையில் பான் கார்டில் அதிரடி மாற்றங்கள் அவ்வப்போது கொண்டு வரப்பட்டு வருகிறது. அந்த வகையில் தற்போது வருமான வரித்துறை பான் கார்டில் சில தளர்வுகளை அறிவித்துள்ளது. புதிய வருமான வரித்துறையின் கீழ் பான் கார்டு சேவைகளில் அதிரடி மாற்றங்கள் கொண்டு வரப்பட்டுள்ளது. டிஜிட்டல் பரிவர்த்தனைகள் அதிகரித்து வரும் நிலையில் பான் கார்டு விதிகளில் வருமான வரித்துறை சில மாற்றங்களை கொண்டு வருகிறது. புதிய வருமான வரித்துறை விதிகளின்படி ரொக்க பணம் டெபாசிட் செய்தல், திரும்ப எடுத்தல், மோட்டார் வாகனம், சொத்து வாங்குதல் உள்ளிட்ட சேவைகளுக்கு பான் எண்ணை குறிப்பிடுவதற்கு வரம்புகள் அதிகரிக்கப்பட்டுள்ளது. புதிய வருமான வரி சட்டம் இரண்டாயிரத்தி இருபத்தைந்து ஏப்ரல் ஒன்றாம் தேதி முதல் அமலுக்கு வரவுள்ளது. புதிய வருமான வரி சட்டம் விதிகளின்படி ஒரு நிதியாண்டில் வங்கி கணக்குகளில் மொத்த ரொக்க டெபாசிட் அல்லது திரும்பப் பெறுதல் ரூபாய் பத்து லட்சம் அல்லது அதற்கு மேல் இருந்தால் மட்டுமே பான் கார்டு எண்ணை உள்ளிட வேண்டும். தற்போது ஒரு நாளில் ரூபாய் ஐம்பதாயிரத்திற்கும் மேல் டெபாசிட் அல்லது திரும்ப பெற்றால் அதற்கு பான் கார்டு எண்ணை உள்ளிடுவது அவசியமாக இருந்து வந்த நிலையில் தற்போது அதிலிருந்து விலக்கு அளிக்கப்படுகிறது. நிதியாண்டில் ஒன்று அல்லது அதற்கு மேற்பட்ட வங்கி கணக்கில் ரூபாய் பத்து லட்சம் அதற்கு மேல் டெபாசிட் செய்தால் பான் எண் கட்டாயமாகும். மோட்டார் வாகனம் வாங்கும்போது ரூபாய் ஐந்து லட்சத்திற்கு மேல் இருந்தால் மட்டுமே பான் கார்டு எண்ணை சமர்ப்பிக்க வேண்டும். தற்போது இரு சக்கர வாகனங்களை தவிர அனைத்து மோட்டார் வாகனம் வாங்குவதற்கும் பான் கார்டு எண் கட்டாயமாகும். ஆனால் புதிய விதிகளில் இரு சக்கர வாகனங்களும் அடங்கும். ஆனால் ரூபாய் ஐந்து லட்சத்திற்கு மேல் எடுத்தால் மட்டுமே பான் கார்டு எண்ணை உள்ளிட வேண்டும். மேலும் ஹோட்டல்கள், உணவகங்கள், விருந்து அரங்குகள், மாநாடு நிகழ்ச்சிகளில் மேலாளர்களுக்கு ரூபாய் ஒரு லட்சத்திற்கு மேல் பணம் செலுத்தினால் மட்டுமே பான் கார்டு தேவைப்படும். தற்போது அத்தனை சேவைகளுக்கும் ரூபாய் ஐம்பதாயிரத்துக்கு மேல் இருந்தாலே பான் கார்டு அவசியமாகும். மேலும் எந்த ஒரு அசையா சொத்து வாங்குதல் அல்லது விற்பனை செய்தல் ஆகிய சேவைகளுக்கு ரூபாய் இருபது லட்சத்திற்கு மேல் பரிவர்த்தனை செய்தால் மட்டுமே பான் கார்டு அவசியமாக இருந்தது. தற்போது புதிய விதிகளின் கீழ் ரூபாய் பத்து லட்சத்திற்கு மேல் இருந்தாலே பான் கார்டு அவசியமாகும். மேலும் ஆயுள் காப்பீட்டு பிரீமியமாக ஒரு நிதியாண்டில் ரூபாய் ஐம்பதாயிரத்துக்கும் அதிகமான தொகை செலுத்துவதற்கு பான் தேவைப்படுகிறது. எனவே பான் கார்டு வைத்திருப்பவர்கள் இந்த விதிகளை தெரிந்து கொள்வது அவசியம்.